ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லிக்கட்டு டிவியினுடைய ஆண்ட்ராய்டு ஆப் இப்போ கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஜல்லிக்கட்டு டிவியினுடைய வீடியோக்களை உடனுக்குடனே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எப்படி சுரேஷ்காந்தி மா வீரர்கள் முடிக்காத மாட்டை விடு.
நேத்து நீங்க அடிச்சு போட்ட ஆளுங்களை ட்ரீட் பண்ற டாக்டர்ஸ் மிரண்டு போய் நிக்கிறாங்க. இது சாதாரண ஆள் அடிச்ச அடி இல்ல. நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் சண்டை வரி ஊறி போன ஒருத்தனாலதான் இந்த மாதிரி அடிக்க முடியும்.
தம்பி விழாவிற்கு வருகை தந்துள்ள என்டிசி லாஜிஸ்டிக்ஸ் உரிமையாளர் அண்ணார் அவர்களை அவர்களை ஜல்லிக்கட்டு போட்டிரிக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். என்டிசி லாஜிஸ்டிக் வழங்கும் என்டிசி லாஜிஸ்டிக் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று.
இழுத்துட இழுத்துட வரட்டா தம்பி, உஷாரா நின்னுக்க.
மாடு மாடு சுத்துதுப்பா, மாடு சுத்துது, வீரர்கள் பத்திரம்.
மாடு சுத்து மாடு, உஷாரா நின்னுக்க. மாடு சுத்து மாடு, சுத்து மாடு, மாடு சுத்து மாடு.
மாடுங்க. என்டிசி லாஜிஸ்டிக்ஸ் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்டிசி லாஜிஸ்டிக்ஸ் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு
வாடி வாசல் வருது. திரும்ப திரும்ப வாடி வாசல் வருது மாடு.
என்டிசி வாடிவாசல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிக்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிக்க. சுரேஷ் காந்தி, சுரேஷ் காந்தி.